கீழக்கரையில் தனியார் நிறுவனம் சார்பாக தாகத்தை தீர்க்க நீர் மோர் பந்தல் திறப்பு. கீழக்கரை நகராட்சி சார்பாக அத்திலை தெரு பகுதியில் நிலவேம்பு கசாயம் விநியோகம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் கீழக்கரை வட்டக் கிளையின் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டார். வள்ளல் சீதக்காதி சாலையில் விலை குறைப்பில் கிடாக்கறி விற்பனை துவக்கம். கிலோ 440 ரூபாய். கீழக்கரை தாலுகா திரு உத்திரகோசமங்கை தெற்கு முள்ளல் கிராமத்தில் அம்மா திட்ட முகாம் சிறப்பாக நடைபெற்றது. கீழக்கரையில் ஸ்மார்ட் கார்டு ரேசன் கார்டு படிப்படியாக விநியோகம் தொடங்கியது. கிடைக்காத பொதுமக்கள் பயப்பட வேண்டாம், வட்ட வழங்கல் அலுவலர் அறிவிப்பு. உச்ச நீதிமன்ற உத்தரவை அடுத்து கீழக்கரை நெடுஞ்சாலை டாஸ்மாக் மூடல் ஜனநாயகத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. கீழக்கரை இஸ்லாமியா கல்வி சங்கம் சார்பாக ராலியா மதரசாவில் நிலவேம்பு கசாயம் விநியோகம்.
10ஆம் வகுப்பு உத்தீர்ண ஆர் ஹாதி ஜத் ரித்பா அவர்கள். இவரும் மாநில அளவில் முதலிடத்தை பெற்றவர். 11.
மாநில அளவிலான பேச்சுப் போட்டியில் முதலிடம் வென்ற கீழக்கரை பள்ளி மாணவி முதலமைச்சரிடம் இருந்து பரிசுகளை பெற்றார்.
இடம் பெற்றிருக்கிறேன். இந்த பேச்சு போட்டியில நான் பங்கேற்கிறதுக்கு என்னோட பெற்றோர்களும் ஆசிரியர்களும் என் பள்ளி ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. இந்த பரிசு நான் சிஎம் கிட்ட வாங்குறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். இது வந்து என்னோட மேலும் மேலும் வெற்றிக்கு இன்னும் ஊக்குவிக்கிறதா இருக்குது.
கீழக்கரையில் டிஎஸ்பி மகேஸ்வரிக்கு பிரிவு உபசார விழா. கீழக்கரை நகர் நல இயக்கம் சார்பாக சிறந்த நேர்மையாளர் விருது வழங்கி கௌரவிப்பு. கீழக்கரையில் போலியோ சொட்டு மருந்து சிறப்பு முகாம். இஸ்லாமியா பள்ளி மற்றும் நூரானியா பள்ளியில் முகாம்கள் நடைபெற்றது. கீழக்கரை நகராட்சி ஆணையர் துவக்கி வைத்தார். கீழக்கரையில் வோடபோன் 4G சேவை அறிமுக நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. பாம்பனில் பேச்சாலை மீன் சீசன் துவங்கியது. மறுபடியும் கிழக்கு கடற்கரை சாலை நாரப்போகிறதா, இல்லை மாவட்ட நிர்வாகம் தடுத்து நிறுத்தப் போகிறதா? கீழக்கரை செய்யது ஹமீதா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 14வது பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. கீழக்கரை தாசிம்பிவி மகளிர் கல்லூரியில் சர்வதேச மகளிர் தின விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அவ்விழாவில் இக்ரா எனும் மின் இதழும் வெளியிடப்பட்டது. கீழக்கரை கிழக்கு தெரு அல் மத்ரஸத்துல் அரபியத்துல் ஜைனபியாவில் கல்வி குறித்த விழிப்புணர்வு கலந்தாய்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கீழக்கரை ரோட்டரி சங்கம் சார்பாக சிறந்த சேவை புரிந்தோருக்கான விருது வழங்கும் விழா முகமது சதக் கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்றது. கீழக்கரையில் இ-சேவை மையம் இருந்தும் சேவையில்லாமல் ஈயாடும் சேவை மையம்.
கீழக்கரை தாசிம் பீவி அப்துல் காதர் மகளிர் கல்லூரி விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கேப்டன் விஷால் ராய் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கீழக்கரை முகமது சதக் பொறியியல் கல்லூரியில் கப்பல் துறை சார்பாக 54வது இந்திய தேசிய கடற்படை தினம் கொண்டாடப்பட்டது. கீழக்கரை தாசிம் பீவி அப்துல் காதர் மகளிர் கல்லூரியில் 26வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இப்பட்டமளிப்பு விழாவில் 500க்கும் மேற்பட்ட இளநிலை மற்றும் முதுநிலை பட்டதாரிகளுக்கு பட்டம் வழங்கப்பட்டது. கீழக்கரையில் டெங்கு காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல் எதிரொலி. இதைத் தொடர்ந்து கீழக்கரையில் முதன்மை பூச்சியியல் வல்லுநர் ஆய்வு மேற்கொண்டார். கீழக்கரை மின்சார வாரிய பவர் ஹவுசில் ஊழியர்களை அச்சமடைய செய்யும் வகையில் எலும்புக்கூடாய் உயர் அழுத்த மின்கம்பிகள். நிர்வாகம் கவனிக்குமா?
بإسلامي وإيماني أضاء الكون وزمن، بإسلامي وإيماني أضاء الكون وزمن، بإسلامي وإيماني أضاء الكون والزمن، بإسلامي وإيماني أضاء الكون والزمن. يحب الكون ألحاني فألحاني له سكن، يحب الكون ألحاني فألحاني.
வந்துவிட்டது புதிய ரேஷன் கார்டு. இப்போது ஸ்மார்ட் கார்டு வடிவில்.
என்னங்க, இந்த ஸ்மார்ட் கார்டை எப்படி வாங்குறதுங்க?
இதை என் கையிலேருந்து வாங்கினியே அப்படிதான்.
விளையாடாம விஷயத்த சொல்லுங்க.
இந்த ஸ்மார்ட் கார்டை வாங்குறதுக்கு நம்ம ஆதார் எண்ணும் நம்மளோட மொபைல் எண்ணும் அவசியம்.
எதுக்கு?
அப்பதான் நம்ம பேரு விலாசம் எல்லாம் பதிவாகும். நம்ம வாங்குற பொருட்களோட விவரம் நம்ம மொபைல் போனுக்கே SMS வரும்.
அப்படியா? வேற என்னென்ன வசதிகள் இருக்கு?
ரேஷன் ஆபீஸ்க்கு போகாமலே நம்ம ரேஷன் கார்டுல திருத்தங்கள் செஞ்சுக்கலாம்.
திருத்தங்கள் செஞ்சுக்கலாமா? அத முதல்ல என்னன்னு சொல்லுங்க. ம்.
www.tnpds.gov.in அப்படிங்கிற இணையதள பக்கத்துல பயனாளர் நுழைவுக்குள்ள போய் நம்மளோட செல்போன் நம்பரை ஃபீட் பண்ணணும்.
ம். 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 ம்.
உடனே நம்ம செல்போன் நம்பருக்கு 7 எண்கள் கொண்ட OTP வரும். அதாவது ஒன் டைம் பாஸ்வேர்டு. அதை நம்ம என்டர் பண்ணோம்னா நம்ம கம்ப்யூட்டர்லேயே நம்ம ரேஷன் கார்டு ஓப்பன் ஆயிடும். இதுக்குள்ள நம்ம போய் நம்ம பேரை சேர்க்கவோ நீக்கவோ, நம்ம அட்ரஸ், நம்ம ஃபோன் நம்பர், நம்ம ஃபோட்டோ, இப்படி எதை வேணாலும் மாத்திக்கலாம். இது எல்லாத்தையும் வீட்டில் உட்கார்ந்தே பண்ணலாம். 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை சேர்க்கணும்னா அவங்களுடைய பிறப்பு சான்றிதழே போதுமானது.
ஆஹா.
அதுக்கப்புறம் அவங்க ஆதார் கார்டு வந்த உடனே நம்ம மற்ற விஷயங்களை பதிவு பண்ணிக்கலாம்.
என்னங்க, ஒருவேளை வீட்ல கம்ப்யூட்டர் இல்லனா?
கவலையே இல்லை. நம்ம ஸ்மார்ட் போன்ல TNEPDS அப்படிங்கிற மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டா போதும். ரேஷன் ஆபீஸ்க்கு போக தேவையே இல்லை.
அப்ப ஸ்மார்ட் போன் இல்லனா முடியாதா?
முடியும். அரசு இ-சேவை மையங்கள்ல போய் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, நம்ம மொபைல் போன்ல PDS space 101 type பண்ணி 9980904040ங்கிற நம்பருக்கு SMS அனுப்பிச்சா இன்னைக்கு ரேஷன் கடையில என்னென்ன பொருள்கள் இருக்குங்கிற லிஸ்ட் நம்ம போனுக்கே SMS வந்துடும்.
இது கூட நல்லா இருக்கே. இது தவிர வேற என்னென்ன வசதிகள் இருக்கு?
PDS space 102ன்னு டைப் பண்ணி 9980904040ங்கிற நம்பருக்கு SMS அனுப்பிச்சிங்கன்னா இன்னைக்கு நம்ம ஏரியால இருக்க ரேஷன் கடை திறந்திருக்கா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாத்துக்கும் மேல நாம வாங்காத பொருள் வாங்கினதா நமக்கு தகவல் வந்துச்சுன்னா PDS space 107 type பண்ணி 9980904040ங்கிற நம்பருக்கு SMS அனுப்பிச்சு புகார் தெரிவிக்கலாம். அது மட்டும் இல்லாம 1967 அப்படிங்கிற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணுக்கும் நாம ஃபோன் செஞ்சு நம்ம புகாரை தெரிவிக்கலாம். மாண்புமிகு அம்மா அவர்களோட கனவு திட்டம் இது மாதிரியே ஒவ்வொன்றா நிறைவேறிடும். இந்த ஸ்மார்ட் கார்டு ஒரு சூப்பர் கார்டு.
இந்த ஸ்மார்ட் கார்டு ஒரு சூப்பர் கார்டு.
மக்கள் நலன் கருதி வழங்குவோர் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும்